2009க்கு பிறகு நாட்டில் பிரச்சனைக்கு பிறகு இவர் அங்கே இராணுவத்தால் பாதிக்கப்பட்டு இங்கே தப்பி வந்தவர். இவருக்கு பார்த்திங்கன்னா உடம்புல வந்து பல காயங்கள் இருக்குது. இராணுவத்தால் சித்திரவதை செய்யப்பட்டவர். இந்த கால் வந்து கொளுத்தப்பட்டிருக்கு. இன்றைக்கு இவங்க வந்து 2009க்கு பிறகு அங்கேருந்து நாட்டில் இருந்து தப்பி வந்தவைனா இப்போ வந்து இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு இத்தனை வருடங்களாக வந்து இந்தோனேசியாவில் அகதிகளாக இருக்கிறீனா. ஆனால் அகதி அந்தஸ்து வழங்கி பல வருடங்களாக இங்கே தடுத்து வைக்கப்பட்டு இந்த எதிர்காலம் வந்து கேள்விக்குறியான நிலைமையில தான் இருக்குது. இவைக்கு வந்து மெடிக்கல் இவைக்கு வந்து இங்கே மெடிக்கல் வந்து செய்ய முடியாதுன்னு சொல்லியாச்சு. ஆனால் இருந்தாலும் வந்து இவர் பார்த்திங்கன்னா அந்த இதில் வந்து காயத்தில் இருந்து அந்த சிதறல் வடிஞ்சு கொண்டே தான் இருக்குது. இவருக்கு வந்து உயிருக்கு ஒரு ஆபத்தான நிலைமை தான். ஏன்டா இங்கே மெடிக்கல் செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. இது வந்து இவருக்கு கேன்சரை ஏற்படுத்தும் என்றும் சொல்லியிருக்கிறாங்க. எவ்வளோ வேண்டிய வாழ்க்கையே எல்லாம் வந்து கேள்விக்குறியாக இருக்குது. இதை பார்க்கக்கூடிய உறவுகள் மற்றும் ஐநா அமைப்பு சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் வந்து வேண்டிய ஒரு வேற்று குடியேற்ற நாடுகளுக்கு குடியமர்த்தி வேண்டிய வாழ்வில் எதிர்காலத்தில் ஒளியேற்றி வைக்கணும் என்று உலக தமிழ் மக்கள் மற்றும் எல்லா அமைப்புகளையும் வந்து கோரிக்கை வச்சிருக்கணும். இதை பார்க்குற நீங்கள் இதை வந்து இவருடைய வாழ்வை ஒளியேற்றி வைக்கிறதுக்கு உதவி செய்யணும் என்று மிகவும் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கின்றனர்.